Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு சின்ன vlog தான். காலையிலேயே வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சி தேவாவுக்கு வந்து அவனை வந்து குளிப்பாட்டலை. ஏன்னா வந்து இங்கே நல்லா பனிக்காலம், குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதில் வந்து அடிக்கடி குளிப்பாட்டாமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு குளிப்பாட்டுறேன். ஸ்கூல் விட்டு வந்தோடனே குளிப்பாட்டுறேன். அப்படி அந்த அளவுக்கு அப்படி தான் குளிப்பாட்டுறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு அவனுக்கு என் ஓப்பிரியா வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தா, ஊருக்கு போயிருந்தா. போயிட்டு வரக்குள்ள அவங்க அப்பா வந்து அந்த கடையெல்லாம் வச்சுருப்பாரா, ஸோ அங்கேருந்து வந்து பாஸ்தா கொஞ்சோண்டு எடுத்து வந்தா. அதில் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா, செய்யாமல் இதாக கொடுத்தா. அவங்களாம் வந்து நேற்றே செஞ்சு சாப்பிட்டாங்க. நான் மட்டும் சரி தேவாவுக்கு வந்து நீ செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு வச்சுருந்தேன். அப்புறம் வந்து இன்றைக்கி தேவாவுக்கு வந்து செஞ்சுட்டேன். செஞ்சு காலையிலே அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு, அப்புறம் வந்து எப்போதுமே இந்த மாதிரி குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிட்டாலே எங்கள் அப்பா வந்து வரத்தண்ணி குடிப்பார். இஞ்சி போட்டு மிளகு போட்டு அந்த வரத்தண்ணி குடிப்பார். ஸோ அந்த வரத்தண்ணியில் வந்து தேவாவும் குடித்தான். குடிச்சிட்டு அப்புறம் கோவில் பிரசாதம் கொஞ்சம் அதுவும் சேர்த்து சாப்பிட்டுட்டு அவனை வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். ஸோ எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ரசம் சாப்பிடணும் போல் இருக்குது. ரொம்ப ஆசையாக இருக்குது ரசம் சாப்பிடணும் போல். ஸோ ரசத்துக்கு தேவையான எல்லா ஐட்டமும் என்கிட்ட இருக்குது இப்போதைக்கு. கொத்தமல்லி தவிர அதிகமாக இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு ரசம் செஞ்சிடுவோம் அப்படின்னு ஆசை. ரசம் செஞ்சு உருளைக்கிழங்கு வறுத்து அப்புறம் என்ன செய்யலான்னு யோசிக்கிறேன். சரிங்களா, செஞ்சுட்டு நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து ரசம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு, என் மாமனுக்கு, அப்புறம் வந்து என் நாத்தனார் 3 பேருக்கும். நான் செய்கிற ரசம் வந்து அவங்க 3 பேரும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. என் மாமனாரும் சாப்பிட்டாரு வந்த புதுசில். இப்போ தான் வந்து அந்த பேரெல்லாம் எடுத்துகிட்டு பூஜை பூஜைன்னு செய்கிறதுனால இப்போ சாப்பிட்றது கிடையாது. அப்போ நல்லாவே சாப்பிட்டாரு. ஸோ என் நாத்தனார் எப்போ ஊருக்கு வந்தாலுமே அண்ணி டொமேட்டோ ஜோல் பண்ணாது என்னது அண்ணி அப்படிம்பா. டொமேட்டோ ஜோல்னால் வந்து ரசத்தை தான் வந்து அவங்க அப்படி சொல்லுவாங்க. பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு. அதை அப்படியே ஊற்றி சும்மாவே குடிப்பா. காஃபி மாதிரி அப்படியே கிளாஸில் ஊற்றி ஊற்றி குடிப்பா. அந்த அளவுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி என் மாமனுக்கும் ரொம்ப பிடிக்கும், என் புருஷனுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ஆசை அது செஞ்சு சாப்பிட்ணுன்னு. சரி வாங்க போய் சாப்பிடுவோம், சரிங்களா? ஐமா.
Ini.
கா கா கா.
Babu, Babu, Daddy, Daddy, Babu.
இப்போ மிக்ஸி எடுத்துகிட்டு வந்து பச்சை மிளகாய், கூடவே மிளகு போட்டுக்கலாம்.
அதே மிக்சியில் தக்காளி பழம், கொத்தமல்லி அதிகமாக இல்லை, அது மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இது கூட வந்து கடுகு போட்டுக்குவோம். கடுகு பொடிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டுக்குவோம். இப்படி பொடிசாக அரிஞ்சிருக்கேன் வெங்காயம். நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலை இல்லையே, கருவேப்பிலை இல்லை. வாங்கிட்டு கொண்டு வந்ததெல்லாம் காஞ்சி காஞ்சி போயிடுது. மறுபடியும் மறுபடியும் அங்கே போய் ரொம்ப தூரமாக இருக்கா, போய் பறிக்கவும் முடியல. வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா வந்து பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு இதெல்லாம் வந்து மிக்சியில் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். போட்டுக்கோங்க. அது ஜீரக பவுடர்லாம் போட்டேன், ஜீரகம் போட்டேன், ஜீரக பவுடர் போட்டேன். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் போட்டுருவோம். இங்கே உள்ள மஞ்சத்தூள் வந்து சரியில்லை, கலரே இல்லை, கலரே கொடுக்காது. அதனால் மஞ்சத்தூள் போட்டுருவோம். நல்லா ரச வாசனை வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி கொத்தமல்லி அடித்து வச்சுருக்கேன், இதை போட்டுருவோம். வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிக்குவோம். இப்போ உப்பு வச்சுக்கலாம். புளி வந்து கருப்பு புளி, அதான் வந்து ரசமே வந்து கருப்பாக தெரியுது.
இது வந்து எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ரசப்பொடி போட்டுருவோம். தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த ரசப்பொடி இருக்குது, அதை மட்டும் கொஞ்சமாக லைட்டாக போட்டுருவோம். சூப்பராக இருந்திருக்கும். டேஸ்ட் பார்த்துட்டேன், உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இது வந்து ரசப்பொடி. எனக்கு வந்து ஆச்சி இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து சக்தி ஆச்சி மசாலா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும் ஆச்சி மசாலா. சக்தி மசாலா வந்து அவ்வளோவா இருக்காது, அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு வரல. ரெடி ஆகிடுச்சு. ரசம் வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இதோட ஆஃப் பண்ணிக்குவோம். புதுசாக வந்து முருங்கைக்கீரை சுண்டலான்னு நினச்சேன். முருங்கைக்கீரை வந்து இந்த பனிக்கும் அதுக்கும் சரியில்லை. அது ஒன்று எப்படி சொல்ல, ஒரு சைடு வந்து ஏதோ பூச்சி மாதிரி தெரியுது, நமக்கு ஒத்து வராது ஏதாச்சும் பார்த்தா. ஸோ அதனால் வந்து வேறு ஏதாச்சும் பார்ப்போம். உருளைக்கிழங்கு வறுக்கலாம்னு பார்த்தா ரெண்டு வீட்லேயுமே உருளை, எங்கள் அம்மா வீட்லேயும் எங்கள் ஒப்படியா வீட்லேயுமே உருளைக்கிழங்கு. ஸோ என்ன செய்கிறதுன்னே தெரியல. பார்ப்போம், இருக்க வச்சு செய்வோம். எது எதோ செய்ய போய் லாஸ்ட்டாக உருளைக்கிழங்கு வறுத்துட்டேன். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு அப்புறம் ரசம் my favourite. So அவங்கெல்லாம் வந்து உருளைக்கிழங்கு வறுக்கிறாங்கன்னா வந்து நாங்கள் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க ஒன்று செஞ்சோம்னா அதை வந்து மறுபடியும் செய்ய மாட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி தானே சாப்பிடுவோம். அதனால் வந்து செய்ய மாட்டோம். இன்னைக்கு வேறு வழி இல்லை, அவங்க வீட்லேயே வேறு வழி இல்லை, எனக்கும் வேறு வழி இல்லை. ஸோ அதனால் உருளைக்கிழங்கே வறுத்தாச்சு. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வறுத்துருக்கேன். கடுகெல்லாம் இப்போ நல்லா கடுகெல்லாம் இல்லை, இன்னைக்கு கடுகெல்லாம் வச்சு வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி வறுக்கிறேன். இது வந்து நான் சின்ன பிள்ளையில அங்கே நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்டது இந்த மாதிரி அரிஞ்சு சாப்பிட்டு, எப்போதுமே நான் வந்து அந்த சின்ன சின்னதாக அரிஞ்சு சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி தான் வந்து பெருசாக சாதம் எடுத்துக்குவோம். எனக்கு வந்து ரசத்துக்கு வந்து சாதம் குழஞ்சாதான் பிடிக்கும். ஸோ எடுத்தாச்சு. அதை கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை. ஹைதராபாத் அம்மா அனுப்பி வச்ச ஊறுகாய் தொக்கு, மாங்காய் தொக்கு.
வாசனை செம்மையாக இருக்குது. ரசமும் வீட்டில் இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மிளகு ரசம். நிறையா மிளகு வச்சுட்டேன். நல்லா தொண்டையில் போய் நல்லா சுள்ளுங்குது. சூப்பராக இருக்கும். கூடவே முருங்கைக்கீரை, தேங்காய் பூலாம் பொரிச்சுவோம்ல, தேங்காய் பூ பொரியல் வச்சு தேங்காய் பூ முருங்கைக்கீரை சேர்த்து பொரியல் செய்வோம்ல, அந்த மாதிரி செஞ்சுட்டு கூடவே வந்து அப்பளம் சூப்பராக இருக்கும், நல்லா இருந்திருக்கும். எங்கள் வீட்டு முருங்கைக்கீரைலாம் சரியில்லை, அதனால தான். எனக்கு பசிக்குது, அவ்வளோ சாப்பிட லேட்டாகும் போல இருக்குது, அதனால நான் சாப்பிட்டேன். ஸோ அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.